டேய் நில்லுங்கடா. ஒரு வாரமா என்கிட்ட காலேஜ்ல பேச மாட்டீங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டீங்க. நீங்க தானே என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னொரு அண்ணாங்க. நான் என்ன தாண்டா பண்ணேன்?
அனிதா, நீ எல்லாம் ஒன்றும் பண்ணல, உன் கூட பிறந்த அண்ணன் தான்.
டேய், அனிதா அண்ணன் எதுக்குடா நம்மள கூப்பிட்டுருக்காரு?
என்னன்னு தெரியல, வா போய் பார்க்கலாம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் எடுத்தீங்களா இல்லையாடா?
அண்ணா, ஹாய்ண்ணா.
ஆ வாப்பா தீபக், எப்படி இருக்க?
ஆ, நல்லா இருக்கண்ணா.
நான்
சீ, கையேடு பாக்கிறதுக்கு பொறிக்கு மாதிரி இருந்துட்டு நான் என் தங்கச்சி கூட சுத்திட்டு இருக்கா. தோ உன்ன மாதிரி தானே தீபக் எவ்வளோ டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிருக்கான். நீயும் ட்ரெஸ்ஸும் மூஞ்சியும் இன்னொரு தடவை என் தங்கச்சி கூட உன்னை பார்த்தேன் அவ்வளோதான். போடா.
டேய் டேய்.
டேய் டேய் தீபக் நில்றா, அவன் போனா போட்டான்.
இல்லைண்ணா, என் நண்பன் இல்லாத இடத்துல நானும் இருக்க மாட்டேன்.
டேய், காலேஜுக்கு டைம் ஆச்சு.
ஆ, அந்த வந்துட்டேன்டி காலேஜ் கிட்ட, இன்னொரு 10 நிமிஷம் தான்.
மச்சான் வாடா போலாம்.
மச்சான், இந்த டைம்ல அனிதா காலேஜ் வந்துட்டுருப்பாடா, என்னோட ஆளே காணோம்.
டேய், அன்னைக்கு அவன் அண்ணன் எவ்வளோ அசிங்கப்படுத்தினா உன்னை, இப்போ எதுக்குடா அவளை பத்தி கேட்டுட்டு இருக்க?
ஏய், ஆறு இருந்தாலும் அவன் நம்ம தங்கச்சி மாதிரி. வா, ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இருடா கால் பண்றேன்.
வேணாம் வேணாம், நேர்லேயே பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி வா போலாம்.
ஏண்டி உனக்கு ப்ரொபோஸ் பண்ணா டார்ச்சர் பண்றேன்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பியா?
ஆமாடா, நீ என்ன டார்ச்சர் தான் பண்ண.
டார்ச்சர்னா என்னன்னு இப்ப காட்டட்டா?
ஏய், விட்றா. ஏய், விட்றா.
ஆளே காணோம். சரி, அவளுக்கு ஃபோனை போடு.
டேய் ரீச்சே ஆகலடா.
சரி வா.
ஹலோ ஹலோ அண்ணா, அண்ணா.
என்னையாடி ரிஜெக்ட் பண்ற?
சாரி கேளுடா.
கேடுறா சாரி.
சாரி.
செப்ப போடா.
தம்பி சாரிப்பா, அன்னைக்கோட தோற்றத்தை வச்சு தப்பா பேசிட்டேன்.
ஆ
அன்னைக்கு மட்டும் நீ இல்லைனா என் தங்கச்சிக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல.
பரவாயில்லண்ணா, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒருத்தனோட தோற்றத்தை வச்சு அவன் நல்லவன் இவன் கெட்டவன் முடிவு பண்ணாதீங்க. அவன் கூட பழகி பார்த்து முடிவு பண்ணுங்க.
சரிப்பா, நான் வரேன்.
ஏய் வாடி.
ஆ என்னடா? ஆ, பேச மாட்டீங்களா?
ஏய் ஏய்.
பேச மாட்டீங்களா? ஆ, அவ்வளவுதான், கொன்றுவேன்.
ஏய் ஏய்.